பெற்றோர்களே, அறிவான மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்னைக்கு அனைத்து மாணவர்களும் artificial intelligence, data science, artificial intelligence, machine learning, இல்லாட்டி பிடெக் ஐடி, இல்லாட்டி கம்ப்யூட்டர் சயின்ஸ், இது மட்டும்தான் நான் படிப்பேன் அப்படின்னு எங்களை அணுகுறாங்க. தயவுசெய்து இந்த மட்டும்தான் படிக்கணும்னு படிப்பு கிடையாது. இதையும் தாண்டி பல படிப்புகள் இருக்குது. 300 வகையான படிப்புகள் இருக்குது. இல்லை கம்ப்யூட்டர்லேயே நீங்கள் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் படித்தா கூட சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணலாம், எம்பெடட் சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணலாம், விஎல்சியில் ஒர்க் பண்ணலாம். இது மாதிரி பல பிரிவுகள் உங்களுக்கு சாஃப்ட்வேர்ஸ் கம்பெனியில் வேலை வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி இந்த கொரோனாவுக்கு பிறகு அவங்க வீட்டிலேருந்தே நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு சாஃப்ட்வேர் தான் சிறந்தது அப்படின்னு பல மாணவர்கள் போராடி அந்த கோர்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நாங்கள் வழிகாட்டுறதுக்கு ரெடியாக இருக்கோம். பல கல்லூரிகள் ஏஐடிஎஸ் கம்மியான ஃபீஸில் கொடுக்கறதும் ரெடியாக இருக்காங்க. அட்டானமஸ் காலேஜ் கோயம்புத்தூர் சைட்லேயா இருந்தாலும் சரி, சென்னை சைட்லேயா இருந்தாலும் சரி, கொடுக்கறதுக்கு திருச்சி சைட்லேயா இருந்தாலும் சரி, கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க மிக குறைந்த கட்டணத்தில். அது இல்லாமல் நல்ல மதிப்பெண் எடுத்தால் அவங்களுக்கு ஃபீஸ் ஃப்ரீ கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா படித்தா நல்ல வேலைக்கு போகக்கூடிய பல கல்லூரிகள் இருக்குது. இதுக்கான ஐடென்டிஃபிகேஷன் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம். தெளிவான விளக்கமும் கொடுக்க ரெடியாக இருக்கும். உங்களுக்கு இன்னைக்கு கம்ப்யூட்டர் நல்ல ஃபீல்டாக இருக்குது. நிறைய மாணவர்கள் இதுதான் எங்கள்கிட்ட கேட்குறாங்க. இதை நாங்கள் உங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். கம்மியான ஃபீஸ்லையும் வெறும் 25,000 ஃபீஸ்லையும் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டில் வெறும் 5,000 ரூபா ஃபீஸில் கூட எங்கள்கிட்ட படிக்கலாம். நீங்கள் எங்களை அணுகுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். எங்கள் நிறுவனம் பெயர் Dreams India Foundation, Mayiladuthurai State Bank அருகில், தீன் பிளாசா முதல் தளம். நன்றி, வணக்கம்.